அருமை இரட்சகர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வேத வசனம் சங்கீதம் 130:5. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை ஒரு நாளும் வெட்கமடைய விட மாட்டார். கர்த்தர் அருளின வார்த்தையை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் தலைகுனிவதில்லை. கர்த்தருடைய வார்த்தைகளை தனக்கென்று ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தை நிறைவேறும் வரை தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். அப்படி வேத புத்தகத்தில் அவருடைய வார்த்தை ஏற்று விசுவாசித்து நம்பி காத்திருந்து அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொண்ட அநேகரை நாம் பார்க்கிறோம். ஆம், இவ்வார்த்தையின்படி கர்த்தருக்கு காத்திருங்கள். அவருடைய வார்த்தையை வாக்குத்தத்தத்தை நம்புங்கள், விசுவாசியுங்கள். ஏற்ற காலத்திலே ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வாராக. ஆமென்.